என் பெயர் கண்மணி. நான் ஒரு இரவு என் கணவருக்காக சமையலறையிலிருந்து மஞ்சள் பாலை சூடாக்கி என் அறைக்கு திரும்பிக் கொண்டிருந்தபோது அதே நேரத்தில் என் மாமியார் அறையிலிருந்து விசித்திரமான சத்தங்கள் கேட்டன. என் மாமியார் மாமனாரிடம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தார். அது என்னவென்றால், இத பாருங்க, இனி என்னால் தாங்க முடியாது. நான் இப்போது வயதாகிவிட்டேன். இப்போது என்னிடம் அந்த சக்தி இல்லை. ஆனால் உங்களிடம் இன்னும் இளமை போன்ற சக்தி இருக்கிறது. அப்போது மாமனார் கோபமாக வாயை மூடு, சிறிது நேரம் பொறுத்துக்கொள் என்றார். இதை கேட்டதும் நான் பருக்களை கடித்தவாறே என் அறைப்புக்கு சென்று என் மாமனாரிடம், இவ்வளவு சக்தியும் வீரியமும் எப்படி இருக்கிறது? என் கணவர் இவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருந்திருந்தால். என் பெயர் சீமா. எனக்கு திருமணமாகி பத்து நாட்களே ஆகியிருந்தது. என் பெற்றோர்கள் மாமனாரின் பெரிய பங்களாவையும் அந்தஸ்தையும் பார்த்து என் திருமணத்தை அவசரமாக செய்துவிட்டார்கள். நான் என் கணவர் அஜயின் அன்றாட வழக்கத்தை பற்றி நன்கு அறிந்திருந்தேன். அஜய்க்கு ஒவ்வொரு இரவும் மஞ்சள் பால் குடிக்கும் பழக்கம் இருந்தது. அவர், சீமா, இந்த பால் எனக்கு சக்தியை தருகிறது என்று சொல்வார். ஆனால் நான் சிறு சிறு விஷயங்களை மறந்துவிடும் பழக்கம் உள்ளவள். நான் பெரும்பாலும் அவசியமில்லாத விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துபவள். கடந்த நான்கு நாட்களாக அஜய் எனக்கு பால் கொண்டு வர நினைவூட்டிக் கொண்டிருந்தார். ஓர் இரவு நான் மீண்டும் மறந்துவிட்ட போது அவர் கோபமாக என் அருகில் வந்தார். அவருடைய கண்களில் கோபம் தெளிவாக தெரிந்தது. சீமா, நான் ஒவ்வொரு இரவும் கத்த வேண்டுமா? போய் பாலை சூடாக்கு. நான் பயந்து வேகமாக சமையலறைக்கு ஓடினேன். சமையலறையின் அமைதியும் அடுப்பின் மெல்லிய ஒளியும் என் மனதை இன்னும் கலக்கியது. பாலை சூடாக்கிவிட்டு நான் திரும்பிக் கொண்டிருந்தேன். அப்போது மாமனார் மாமியார் அறையிலிருந்து சில விசித்திரமான சத்தங்கள் கேட்டன. நான் நின்றுவிட்டேன். மாமியார் மீண்டும் மீண்டும், இப்போது நிறுத்துங்கள், நான் மூச்சு இறைக்கிறேன், என்னால் முடியாது, நீங்கள் ஒரு மல்யுத்த வீரர், ஆனால் நான் வயதானவள் மற்றும் பலவீனமானவள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். பின்னர் மாமனாரின் சத்தமான குரல் எதிரொலித்தது. சற்று அமைதியாக இரு, இன்னும் கொஞ்சம் மேலே செல்லவிடு. என் சுவாசம் நின்றுவிட்டது. இது என்ன நடக்கிறது? என் மனம் கேள்விகளால் நிரம்பியது. நான் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கதவருகை காது வைத்தேன். ஆனால் சத்தங்கள் இன்னும் அதிகமாயின. பயத்தில் என் கை நடுங்க ஆரம்பித்தது. பால் கிளாஸ் தழுங்கிவிட்டது. நான் விரைவாக என் அறைக்கு ஓடினேன். படுக்கையில் படுத்தவாறே என் மனம் சுழன்றது. மாமனார் எப்படி இவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார்? இந்த வயதிலும் இவ்வளவு வீரியமா? என் கணவர் அஜய் இரவில் வெறும் பத்து நிமிடங்கள் பேசிக்கொண்ட பிறகு குறட்டை விடத் தொடங்கிவிடுவார். அஜயிடம் கூட அந்த சக்தி இருந்திருந்தால் நான் என் மனதுக்கு சமாதானம் சொன்னேன்.
சீமா, ஒருவேளை இது உன் பிரம்மை மட்டுமே. ஆனால் அந்த சத்தங்கள் என் மனதை விட்டு அகலவில்லை. இந்த எண்ணங்களிலேயே நான் எப்போது தூங்கினேன் என்று தெரியவில்லை. காலையில் நான் எழுந்தபோது மாமியார் சமையலறையில் டீ போட்டுக் கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் ஒவ்வொரு நாளும் இருப்பது போலவே அமைதி இருந்தது. இரவில் உண்மையில் ஏதாவது நடந்ததா அல்லது நான் கனவு கண்டேனா என்று அவளிடம் கேட்க எனக்கு தைரியமில்லை. நாள் கடந்துவிட்டது. ஆனால் என் மனம் கலங்கியிருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு மாமனார் தன் அலுவலகத்திலிருந்து சீக்கிரம் திரும்பினார். அவர் மாமியாரை விரைவாக அறைக்குள் அழைத்து கதவை மூடிக்கொண்டதை நான் பார்த்தேன். நான் சப்பாத்தி மாயவை தேய்த்து கொண்டிருந்தேன். ஆனால் என் கவனம் மீண்டும் மீண்டும் அவர்களின் அறைகை நோக்கி சென்றது. சாப்பாடு தயாரானதும் மாமியாரை அழைக்க அவர்களின் அறைக்கு சென்றேன். நான் கதவருங்கை வந்ததும் அதே சத்தங்கள் மீண்டும் கேட்டன. மாமியார் இப்போது போதும், எனக்கு மூச்சு முட்டுகிறது, நான் களைத்து விட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். என் கால்கள் நடுங்கின. இது ஒவ்வொரு நாளும் நடக்கும் வழக்கமா? நான் பயந்து சமையலறைக்கு திரும்பினேன். சமையலறையில் தனியாக அமர்ந்து நான் யோசிக்க ஆரம்பித்தேன். மாமனார் எப்படி இவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார்? அவர் ஏதாவது சிறப்பு மூலிகைகள் சாப்பிடுகிறாரா? அல்லது மாமியார் அவருக்கு ஏதேனும் ரகசிய செய்முறையை செய்கிறாரா? என் மனதில் கேள்விகளின் புயல் வீசியது. நான் மீண்டும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவர்களின் அறையை நோக்கி சென்றேன். சத்தங்கள் இன்னும் வந்து கொண்டிருந்தன. இன்னும் கொஞ்சம் சாந்தி, இன்னும் கொஞ்சம். மாமனாரின் குரலில் ஒரு விசித்திரமான உற்சாகம் இருந்தது. கதவை தட்ட நினைத்தேன். ஆனால் தைரியமில்லை. அப்போது மாமியார் வெளியே வந்தாள். அவள் முகத்தில் வியர்வை இருந்தது. அவள் இடுப்பை பிடித்து கொண்டு நடந்து வந்தாள். ஐயோ, இந்த முதுகு வலி எப்போது போகும் என்று மெதுவாக முணுமுணுத்தாள். என் சிரிப்பை அடக்கினேன். ஆனால் என் ஆர்வம் இன்னும் அதிகமானது. நான் இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். இப்போது என் கவனம் மாமனார் மாமியார் மீது இருந்தது. அஜய்யுடன் ஒப்பிடுகையில் அவர்கள் முற்றிலும் வேறுபட்டவர்கள். அஜய் இரவில் சீக்கிரம் தூங்கிவிடுவார். நான் அவர் மீதான அன்பின் எதிர்பார்ப்பில் இரவுகளில் விழித்திருப்பேன். ஆனால் மாமனார் மாமியார் இந்த வயதிலும் அவர்களின் உற்சாகத்தை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். ஒரு இரவு மீண்டும் அதே சத்தங்கள் கேட்டன. நிறுத்துங்கள், என்னை விட்டுவிடுங்கள். மாமியாரின் குரலில் களைப்பு இருந்தது. நான் சங்கடமாக உணர்ந்தேன். இது ஏதேனும் ரகசிய சடங்கா? நான் அவர்களின் அறைக்கு சென்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். உண்மையில் மாமியார் மாமனாரை என்ன சாப்பிட வைக்கிறார்? நான் சத்தமில்லாமல் அவர்களின் அறையை நோக்கி சென்றேன். விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அதாவது அவர்கள் விழித்திருந்தார்கள். ஜன்னலில் இருந்து சத்தங்கள் தெளிவாக கேட்டன. மாமியார் மாமனாரிடம், இந்த வயதிலும் நீங்கள் நிற்க மாட்டீர்களா? என் இடுப்பும் ஒத்துழைக்கவில்லை என்றார். மாமனார், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள், அப்புறம் வேடிக்கையாக இருக்கும் என்றார். நான் ஜன்னலின் திரைசீலைகளுக்கு பின்னால் இருந்து எட்டி பார்க்க முயற்சித்தேன். ஆனால் எதுவும் தெரியவில்லை. இருட்டும் திரைகளும் என் பாதையை தடுத்தன. ஏமாற்றத்துடன் என் அறைக்கு திரும்பினேன்.
படுக்கையில் படுத்ததும் அஜய் கோபமாக, இவ்வளவு இரவு எங்கே போயிருந்தாய் என்று கேட்டார். என் மூச்சியும் நின்றுவிட்டது. நான் விரைவாக ஒரு கதையை கூறினேன். எனக்கு தூக்கம் போய்விட்டது. தூங்கி பார்த்தேன், தூக்கம் வருவது போல இல்லை. அதனால எந்திரித்து வெளியே வந்து நடந்து கொண்டிருந்தேன். அஜயின் கண்களில் சந்தேகம் தெளிவாக தெரிந்தது. அடுத்த முறை என்னை எழுப்பு, தனியாக அலையாதே என்று அவர் கடுமையான குரலில் கூறினார். அன்றிரவு நான் புரண்டு புரண்டு படுத்தேன். மாமனார் மாமியார் குரல்கள் என் மனதில் எதிரொலித்தன. என்ன ரகசியம் அது? அடுத்த நாள் அதை இரண்டு நாட்களுக்கு அலுவலக வேலைக்காக வெளியே செல்வதாக கூறினார். என் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அவர்களின் அறையின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள இதுதான் வாய்ப்பு. மாலையில் மாமியார் தோட்டத்தில் நடக்க சென்றார். நான் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்களின் அறையில் ஒளிந்து கொள்ள முடிவு செய்தேன். நான் ஒரு அலமாரிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டேன். அங்கிருந்து எனக்கு எல்லாம் தெரிந்தது. என் இதயம் வேகமாக துதித்தது. நான் பார்க்கக்கூடாத ஒன்றை நான் பார்க்கப் போகிறேனா? இரவு மாமனார் அறைக்கு வந்தார். நான் பார்த்தது எனக்கு அதிர்ச்சி அடித்தது. நான் சத்தமில்லாமல் உற்று பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது மாமியாரின் பார்வை என் மீது பட்டது. சீமா என்று அவள் அதிர்ச்சியுடன் சொன்னாள். மாமனாரும் ஆச்சரியப்பட்டார். நீ இங்கே என்ன செய்கிறாய்? நான் பதட்டமடைந்தேன். என் வாயிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. நான் இவ்வளவுதான் சொன்னேன். எனக்கு எதுவும் புரியவில்லை. மாமியார் கோபமாக, நாளை முதல் எங்கள் அறைக்கு வரவேண்டாம், இல்லையெனில் நல்லதில்லை என்றார். அடுத்த நாள் மாமியாரின் கோபம் தணியவில்லை. ஆனால் மாமனார் அவளை சமாதானப்படுத்தினார். சாந்தி, சீமாவை ஏன் தடுக்கிறாய்? அவளுக்கும் உரிமை இருக்கிறது. நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த உரிமை என்ன? மாமியார் என்னை விரட்டினார். நீ மீண்டும் இப்படி செய்தால் நான் அஜயிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடுவேன். நான் பயந்தேன். அஜய் மிகவும் சந்தேகப்படுபவர். மாமியார் எதையாவது சொல்லிவிட்டால் அவர் என் மீது ஒருபோதும் நம்பிக்கை வைக்க மாட்டார். நான் மாமியாரின் பேச்சை கேட்பது நல்லது என்று நினைத்தேன். அன்றிரவு நான் என் அறையில் சீக்கிரம் தூங்கினேன். ஆனால் நள்ளிரவில் மாமனார் என் அறை கதவருங்கே வந்தார். சீமா, நீ ஏன் வரவில்லை? சாந்தியின் பயத்தை விட்டுவிடு. நான் அவளுக்கு புரிய வைத்து விட்டேன். நான் ஆச்சரியப்பட்டேன். இது ஏதேனும் வலையா? இருந்தபோதிலும் நான் அவர்களின் அறைக்கு சென்றேன். அங்கே அதேதான் நடந்து கொண்டிருந்தது. மாமியார் சீக்கிரம் கலைத்து, ரமேஷ் எனக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் என்னால் மேலும் செய்ய முடியாது. மாமனார், நீ ஒவ்வொரு முறையும் இதேதான் சொல்கிறாய் என்றார். பின்னர் நாங்கள் மூவரும் நீண்ட நேரம் அதையே செய்தோம். நான் களைத்து போனதும் மாமனார் நாளை ஓய்வெடுப்போம் என்றார். எனக்கு சற்று விசித்திரமாக இருந்தது. ஆனால் நான் அமைதியாக இருந்தேன். அடுத்த நாள் அஜய் வீடு திரும்பினார். அவர் தன் அன்பான வார்த்தைகளை என்னிடம் சொல்லத் தொடங்கினார். சீமா, நீ இல்லாமல் நான் எவ்வளவு கலங்கியிருந்தேன். நான் என் மீது அவரை அக்கறை கொண்டிருந்ததில் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் அவர் கைகளில் நிம்மதியாக தூங்கினேன். ஆனால் என் மனம் இன்னும் மாமனாரின் ரகசியத்தில் சிக்கியிருந்தது. இப்போது நான் ஒவ்வொரு இரவும் அஜய் தூங்கிய பிறகு அவர் அறைக்கு செல்வேன். ஒரு இரவு நான் திரும்பிய போது அஜய் விழித்திருந்தார். அவர் கோபமாக வேண்டாம் என்று சொன்னேன். அப்புறம் எங்கே போயிருந்தாய் என்று கேட்டார். நான் அம்மாவின் அறையில் சில வேலைகள் இருந்தன என்றேன். ஆனால் அவர் முகத்தில் சந்தேகம் ஆழமானது. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு இரவு நான் மாமனார் மாமியார் அறையில் இருந்தபோது அஜய் திடீரென்று அங்கே வந்தார். எங்களை பார்த்து அவர் திகைத்து போனார். நாங்கள் ஒரு காலில் நின்று மந்திரம் ஜெபித்துக் கொண்டிருந்தோம். மாமியார் அமைதியான குரலில், ரமேஷ் ஒரு காலில் நின்று மந்திரம் ஜெபித்தால் கடவுள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறார். நான் சீக்கிரம் கலைத்து விடுகிறேன். ஆனால் சீமாவும் உன் அப்பாவும் பல மணி நேரம் இப்படி செய்கிறார்கள். இவர்களுக்கு எங்கிருந்து இவ்வளவு சக்தி வருகிறது என்று தெரியவில்லை என்றாள். அஜய் சிரித்தபடி என் பக்கம் பார்த்தார். என் சீமா ஒருபோதும் சோர்வடைய மாட்டாள் என்று அவர் புகழ்ந்தார். பின்னர் அவர் தீவிரமாக, அப்பா, இந்த மூடநம்பிக்கை சரியில்லை. உண்மையான மனதுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். கடவுள் எல்லாவற்றையும் கேட்கிறார் என்றார். மாமனார் சற்று தயங்கினார். ஆனால் பின்னர் ஒப்புக்கொண்டார். இப்போது அவர்கள் ஒவ்வொரு காலையும் கோயிலுக்கு சென்று பூஜை செய்கிறார்கள். எங்கள் வீடு இப்போது சிரிப்பாலும் நிம்மதியாலும் நிரம்பியிருக்கிறது. எனவே நான் ரகசியம் என்று நினைத்தது ஒரு விசித்திரமான பூஜைதான். ஆனால் இந்த சந்தேகம் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்தது. சில சமயங்களில் நாம் கேட்பது அதுபோல இருப்பதில்லை. ஆம், இப்போது நான் ஒவ்வொரு இரவும் அஜய்க்காக மஞ்சள் பால் தவறாமல் செஞ்சு கொடுக்கிறேன். இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ஆன் செய்து கொள்ளுங்கள். மிகவும் நன்றி. உங்களை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.